ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சற்று நிமிடம் பேசலாமா? உன் தாயின் வாக்கை கேட்க நீ தயாரா என் பிள்ளையே? சிறிது நேரம் உன் வேலையை ஒதுக்கி வைத்துவிட்டு உன் தாய் கூறுவதை இறுதி வரை பொறுமையாக கேட்க உனக்கு பொறுமை இருந்தால் மட்டும் கேளென் பிள்ளையே. வேலை இருக்கிறது என்று தள்ளிவிட்டு போய்விடாதே என்று கேட்கத்தான் உன்னிடம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உன்னை வீழ்த்தி விட்டான் என்று, நீ வீழ்ந்து கிடக்கிறாய் என்று, எழுந்திருக்க முடியவில்லை என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என்னதான் செய்தாலும் இவளை வீழ்த்த முடியவில்லையே என்ற எண்ணத்தை அவன் கொண்டு உன்னை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை பிள்ளையே. அதனால் தான் அவன் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என்று போய்க்கொண்டே இருக்கிறான் பிள்ளையே. உன்னிடத்தில் எதையுமே செயல்படுத்த முடியவில்லையே என்ற எண்ணத்தோடு அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறதை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு போராட்டத்தை அள்ளி கொடுத்துவிட்டு அதை நீ அனுபவிக்கிறாயா அனுபவிக்கவில்லையா என்று இருபத்தி நாலு மணி நேரமும் உன் மீது கண் வைத்து உன்னை பற்றி விசாரித்து விசாரித்து அடுத்து என்ன அடுத்து என்ன என்று அடுத்த கட்டத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறான் உன் பகையாளி. ஆனால் நீயோ என்னை வீழ்த்தி விட்டான், நான் வீழ்ந்து விட்டேன் என்று சொல்கிறாய். அவனை பொறுத்தவரை இன்னும் உன்னை வீழ்த்தி விடவில்லை என்ற எண்ணத்தில்தான் அடுத்த கட்டத்திற்கு அவன் போய்க் கொண்டிருக்கிறான். முதலில் உன் நிலை பற்றி நீ தெரிந்து கொள் என் அன்பு பிள்ளையே. எதற்கெடுத்தாலும் எதிர்மறையான எண்ணத்தை எடுத்துக்கொண்டு எங்கும் செல்லாதே. நேர்மறையான ஆற்றலை உருவாக்க கற்றுக்கொள். அப்போதுதான் வாழ்க்கையில் அனைத்தும் நேர்மறையாக நடக்கும். நேர்மறையான எண்ணம் உனக்கு இல்லை என்றால் தெய்வ சக்திகள் இருப்பது கூட தீய சக்திகள் இருப்பதுதான் உனக்கு நன்றாக தெரியும். நேர்மறையான எண்ணத்தை உருவாக்க வேண்டும். உன்னை பற்றி நீ எந்த நிலையில் இருக்கிறாய் என்பதை நீ ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். உன்னை நீ இப்படித்தான் என்று சொல்வதற்கு அவன் யார்? நான் இப்படித்தான் என்று சொல்வதற்கு உனக்குத்தானே உரிமை இருக்கிறது. தங்கமே, எந்த நிலையிலும் தடுமாறி விடாதே. தடுமாறிவிட்டால் முழுமையாக எதிர்மறை சக்திகள் உன்னை ஆக்கிரமித்துவிடும் என்பதை மறந்து விடாதே. பிள்ளையே, வாழ்க்கையில் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என்று இருக்கிறது. ஒரே கட்டத்தில் நின்றுவிட்டால் வாழ்க்கையும் அதே இடத்தில் நின்றுவிடும். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற அகந்தையை விட்டுவிட்டு கற்றது கைமண் கல்லாதது உலக அளவு என்று நீ எப்போதும் தேடுவதை நிறுத்தாதே. எல்லாம் எனக்கு தெரியும் என்று தேடுவதை நிறுத்திவிட்டால் எதுவும் உன் கைக்கு வராது என்பதை புரிந்து கொள். தங்கமே, உன்னை அழித்தே தீருவேன். உன் சந்ததியை அழித்தே தீருவேன். சோகத்திற்கும் கண்ணீருக்கும் உரிமையாளராக உன்னை மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் அவன் எண்ணத்தையும் அழிப்பதற்கு நேரம் வரும். அதுவரை அவன் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறானோ அத்தனையும் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வழியை தேடிக்கொள். புரிகிறதா பிள்ளையே? வழி அடைத்து வைத்திருக்கிறது என்று வருத்தப்படாதே. அந்த வழி எங்கு முடிகிறது என்பதை உன்னிடத்தில் நான் கூறிக்கொண்டே இருக்கிறேன். விரைவில் அடைக்கப்பட்ட கதவு திறந்தவுடன் நான் சொன்ன இடத்திற்கு நீ வந்து விடுவாய் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துக்கொள். நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? வேதனைக்கு நீ சொந்தக்காரி அல்ல என்பதை மனதில் பதித்துவிடு. அவன் அடுத்த கட்டமாக ஓரிடத்திற்கு உன் புகைப்படத்தை எடுத்துச் செல்ல திட்டம் போட்டிருக்கிறான். எங்கும் அவனுடைய வேலை பலிக்கவில்லை என்றவுடன் அவன் அடுத்த கட்டமாக மிக பெரிய ஒரு இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டிருக்கிறான். பிள்ளையே, திட்டம் போட்டு ஒரு குடும்பத்தை அழிப்பதற்கு இவனுக்கு நேரம் இருக்கிறது பார். இந்த உலகத்தில் அவனவன் வேலையை செய்வதற்கே நேரமில்லாத இந்த நேரத்தில் அடுத்த குடும்பத்தை அழிப்பதே வேலையாக வைத்திருக்கும் இவனுக்கு அழிவு நிச்சயம் என்பதை மறந்து விடாதே. எந்த கட்டத்திலும் தோல்வியை ஒப்புக்கொண்டு விடாதே. நீ வெற்றி எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்க இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. கட்டாயம் வெற்றி உன் கையில் கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்க தடையாக இருக்கும் அந்த எதிர்மறை சக்தியை அழித்து உன் தாய் காத்திருக்கும். இதை வாங்கி பூஜைகளும் பரிகாரங்களும் செய். ஓம் சக்தி. நன்றி.